சாமி, மந்திரங்கள் மூலமாக கடவுளை நாம் வசியம் செய்ய முடியுமா அல்லது கட்டுப்படுத்த முடியுமா?
ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நீ போடுவது துபாய்க்கு. மனுஷனை வசியம் பண்ணலாம், மனுஷனை கட்டுப்படுத்தலாம், கடவுளை கட்டுப்படுத்த முடியாது. மந்திரம் பண்ணுறவனுக்கு முதல்ல கடவுள் எதுன்னு தெரியாது. தெரியாதவன் போய் கடவுளை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? மனுஷனை ஒன்றா கட்டுப்படுத்துவான் மந்திரத்தால், ஏன்னா அதுக்கு சக்தி உண்டு இந்த வார்த்தைக்கு. மனுஷனை ஒன்றா வசியப்படுத்தலாம், அதுக்கு சில மைகள் உண்டு. ஆனால் கடவுளை எந்த சக்தியாலையும் கட்டுப்படுத்த முடியாது இல்லையா? ஒரு மனிதன் சாக போகிறான், அவனுக்கு ஏராளமான சொத்து சுகங்கள் இருக்குது, எல்லா வசதிகள் இருக்குது. அவன் மந்திரக்காரனை கூப்பிட்டு என் உயிர் போகாமல் வசைப்படுத்திடு அப்படின்னா படுத்திடலாமே. ஏன் பண்ண முடியல? அந்த மந்திரம் பண்ணவனே அவனை காப்பாற்றிக்க முடியல, அவனே போய் சேர்ந்துடுறான். அப்புறம் கடவுளை எங்கேருந்து வசியப்படுத்துறது? இதெல்லாம் ஒரு வாய் ஜாலாக்கு விஷயம், நிஜம் கிடையாது. கடவுள்கிட்ட எந்த பொருளும் நெருங்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், வானத்திலேருந்து ஒரு மின்னல் வந்ததுன்னா இந்த கண்ணு நேரடியாக பார்க்க முடியல, பார்த்தா கண்ணு போயிடுது. ஆனால் அந்த மின்னல் மாதிரி அது வந்து எத்தனையோ வாட்ஸாம் அந்த மின்னலினுடைய வேகம். ஆனால் கடவுள் அந்த மாதிரி ஆயிரம் மின்னலுக்கு சமமானவன் கடவுளினுடைய ஒளி. அதை போய் இந்த கண்ணு பார்க்குமா? இந்த கண்ணே பார்க்க முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியுமா? இதெல்லாம் இங்கே ஊருக்குள்ளே ஜனங்களை அப்பாவிங்களை ஏமாத்துகிற விஷயம். இங்கே ஒருத்தர் வந்தார் கோயம்புத்தூர்லேருந்து, அன்றைக்கி தான் வந்தார் அவர். இங்கே அம்புஜம் அம்புஜம்னு ஒரு சீடர் கோயம்புத்தூரில் இருந்தார். அவர் கூட இவர் இட்டுன்னு வந்தார். அவர் வந்தோடனே அப்படி இப்படி சுற்றினார். சுற்றிட்டு, ஏங்க உங்களுக்கு கிறிஸ்டினுங்க எதிர்ப்பு நிறைய இருக்குதுங்க, நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணுங்கண்ணா. ஐயோ போயான்னு, எனக்கு ஜாதியும் கிடையாது மதமும் கிடையாது, இல்லைங்க ஆசிரமம் வளராதுங்கண்ணா. அவர் சொன்ன பிறகு பெருசாகி போச்சு இப்போ. அதனால் இந்த மாதிரி அப்பாவிங்களை ஏமாத்துகிற வார்த்தைகள் அது நிஜம் கிடையாது. அதனால் அதெல்லாம் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுளை எந்த கொம்பனாலையும் வசைப்படுத்த முடியாது. வசைப்படுத்திட்டான்னா கடவுளை போகாத. அதனால் அதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. சம்பந்தாண்டான் திருவண்ணாமலையில் அருணகிரிக்கும் அவருக்கும் பேட்டி. நீ பெரிய முருக பக்தன்றிய, முருகனை காட்ட முடியுமா, இல்லை முருகனுடைய வாகனத்தை காட்ட முடியுமா அப்படின்னு. ஆனால் அவன் காளி உபாசகன், இவர் முருக பக்தன். இவர் முருகன் மேலே பாடுறாரு, ஆனால் முருகன் வரமாட்டேன்றார். என்ன காரணம் அப்படின்னா, அந்த காளி பக்தன் காளியை விட்டு முருகனை பிடிச்சிக்க வச்சுக்கிறான். அப்போ உடனே இவர் என்ன பண்ணுறாரு, காளி மேலே பாட்டு பாடுறாரு. காளி மெய் மறந்து நின்று முருகன் வந்துடுறாரு. அது மாதிரி கடவுளை எந்த கும்பனாலையும் வசியப்படுத்த முடியாது சாமி. இதெல்லாம் வந்து ஏமாத்தின்னுக்கிற வேலை, அதெல்லாம் நம்பாதீங்க வாழ்க்கையில்.
நன்றி சாமி.
சொல்லுங்கள்.
ஒரு பொதுவான கேள்வி சாமி. இன்றைக்கு பொய்யான உறவு முறைகளின் இன்றைய நிலையில் கூட்டு குடும்ப வாழ்க்கை ஏற்றத்தக்கது தானா?
முடியாது சாமி, கூட்டு குடும்ப வாழ்க்கை முடியாது. இப்போ நேற்று சாய் தர்மாலாம் தான் நேற்று போனோமில்ல, அந்த வீட்டில் முப்பது பேர் கூட்டு குடும்பம்.
ம்
அதில் அஞ்சு ஆறு பேர் ரயில்வேல வேலை செய்தவங்க, முப்பது பேர் சாப்பிட்ற வீடு அது. ஆனால் கூட்டு குடும்பம். ஒரு அம்மா கையில் தான் அந்த குடும்பத்தினுடைய ஆதிக்கமே இருந்தது. காரணம் என்ன, எப்படி அந்த அம்மா கையில் மட்டும் ஆதிக்கம் இருந்தது, இப்போ ஏன் அது சாத்தியப்படலை அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு இருபது ஏக்கர் நிலம் இருந்தது.
ம்
அதில் விவசாய பொருளுங்க வந்துக்கின்னு இருந்தது. ரயில்வேலேருந்து வேலை செய்கிறவங்க சம்பளங்க வந்து நின்று எல்லாரையும் வச்சு அந்த தாயை அனுசரித்து போயின்னு இருந்தால் அப்போ கூட்டு குடும்பமாக இருந்தது. இப்போ ஒரு ஆள் வேலை செய்கிறான், ரெண்டு பேருக்கு வேலை இல்லாத வீட்டில் உட்காந்துங்கிறான். கூட்டு குடும்பமாக இருக்க முடியுமா? சம்பாதிக்கிறவன் போடுவானா? ஒரு நாள் ரெண்டு நாள் விருந்தாளி மாதிரி போடுவான், மூணாவது நாள் கட்டை எடுத்துப்பான், காலி பண்ணி வேறு வீடு எடுத்துக்கணுவான். அதனால் கூட்டு குடும்பம்லாம் இந்த காலகட்டத்துக்கு செல்லாது சாமி.
பாராட்டியார் வந்து ஐயமிட்டு உண் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ சரி,
ஐயமிட்டு உண் அப்படின்னு சொல்றாரு. அவரே இன்னொரு இடத்துல வந்து ஏற்பது இகழ்ச்சின்றார்.
ஆமாம். அதுக்கு
இது சரியா இல்லையே? முன்னுக்கு பின்னு முரணா இருக்குல்ல சாமி.
எப்படி முரணாக்குதுன்றீங்க?
ஐயமிட்டு உண்ணுன்னு சொல்றாரு, அதை ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்றாரு.
அப்படின்னா என்ன? இல்லை இல்லை, ஐயமிட்டு உண் அப்படின்றதுக்கு பொருள் என்ன?
ஐயமிட்டு உண்ண இறந்து வாழ்.
ஏம்பா ஐயமிட்டு உண், இறந்து வாழறதா அது?
ம்
அது எப்படிப்பா இறந்து வாழறதாவும்?
அது என்ன சாமி?
ஐயமிட்டு உண் அப்படின்னா நீ எதை சாப்பிட்டாலும் அடுத்தவனு கொடுத்து சாப்பிடு, அது ஐயமிட்டு உண்ணு.
ஆமா, அதை உன் சொல்றாரு, அதை ஏற்பது இகழ்ச்சின்றாரு.
ஆமாம்
அடுத்தது
ஆமாம். அது யாருக்கு இகழ்ச்சி? வாங்குறவனுக்கு இகழ்ச்சி.
பிச்சை போட்டு வாழுன்னு சொல்கிறது அவையினுடைய குரல், அது பெருமைக்குரியது. ஆனால் அதே அவை சொல்லுது பிச்சை வாங்கி பழைக்கிறது இழிவுன்னு சொல்லுது. அப்போ அதனுடைய பொருள் என்ன? எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் வாங்காத அளவுக்கு வாழ்ந்து காட்டுன்றதுக்கு அர்த்தம். அது இழிவுபடுத்தி பேசலை.
அப்போ தர்மமே செய்ய முடியாதே.
தர்மமே நீ இப்போ எல்லாரும் வசதியாக இருந்தால் நீ ஏன் தர்மம் பண்ணுற? தர்மம் பண்ணுறவன் வலிமையோடு இருக்கிறான், தர்மம் வாங்குறவன் வலிமை இழந்துக்கிறானே, நீ வலிமையாக வாழ்டான் தான் அவை சொல்லுது. ஆனால் நம்ம நமக்கேற்ற மாதிரி அர்த்தத்தை ஏற்றக்கூடாது. சொல்கிறாரு அறிவை அறிவால், நல்லா யோசிக்கணும் இதை. அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவுதனில். என்ன புரிஞ்சுது? எவ்வளோ குழப்பங்குது பாரு. இப்படி தான் சிக்கலாக சொல்லிட்டு போயிடுவாங்க, இல்லை நான் மாட்டின்னு சாவணும். சொல்கிறாரு அறிவை அறிவால் அறிந்தே, அறிவை அறிவால் அறிந்த. ஆமாம், நான் செய்கிற செயல் சரி சரி, அறிவான செயல் செய்கிறேன் அப்படின்னு நான் எனக்கே தெரியணும். ஒரு செயலை செய்ய முட்டாள்வாள் செய்யட்டம்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால் அறிவை ஆராய்ந்து அறிவோடு செய் ஒரு செயலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவு தானே. ஆமாம், சரியாக செய்துக்கிறன்ற அறிவில் ஆராய். செய்த அறிவு கொண்டு தான் ஒரு வேலையை செய்த. ஆனால் செய்த வேலை சரியா இல்லையான்னு அறிவு கொண்டு ஆராய்ஞ்சு பார். அதனால் சொல்கிறாரு அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவுதனில் பிரிவுபடாமல். அதுதான் முக்கியங்க, இதெல்லாம் முக்கியம் கிடையாது. இங்கே என்ன சொல்கிறாரு? பிரிவுபடா நில்லாமல் பிடித்திருப்பது எக்காலம். இந்த அறிவுலேருந்து நான் விலகாமல் அதிலேயே வாழ்ந்துக்கணும். ஆனால் பிரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா பிரிஞ்சால் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, பிரியலைன்னா ஒரு பேர் இருக்குது. பிரியலைன்னா எனக்கு அறிவாளின்னு பேர், பிரிஞ்சன்னா முட்டாளுன்னு ஒரு பேர் இருக்குது இல்லையா? அதனால் இந்த அறிவுலேருந்து நான் பிரியாமல் அறிவோடவே இணைஞ்சி வாழணுன்றார். அப்படி ஞானம் வேணாம், அறிவுபூர்வமாக ஒரு செயலை உலகத்தில் நீங்கள் வாழும்போது யோசித்து செய்தீங்கன்னாவே அதில் பிரச்சனை இல்லாமல் வாழலாம். ஆனால் ஆதங்கத்திலையோ ஆத்திரத்திலையோ செய்யும்போது அதில் பிழைகள் ஏற்படும், அது இருக்கக்கூடாது.
இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த காலத்தில் வந்து எந்த காரியமும் செய்யக்கூடாது அப்படின்றாங்களே, அது எப்படி சாமி?
சரி, ம் நான் ராகுகால யமகண்டத்தில் தான் சாமி செய்யறது நான்.
அதை பற்றி சொல்லுங்கள்.
ஏன்னா ராகுகாலம் யமகண்டம் குளிகை இதெல்லாம் மனுஷன் வகுத்தது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா காலமும் நல்ல காலம், இறைவன் வகுத்த காலமெல்லாம். அதனால் எந்த காலமாக இருந்தாலும் என்னால் எப்பெல்லாம் செய்ய முடியுமோ செய்வேன். ராகுகாலம் யமகண்டம் நான் பார்க்க மாட்டேன்.
ம மலேசியாவிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார்ல, அவர் கேட்டார், சாமி கிராணம் பிடிக்குது சாப்பிட்லாமா? நான் கிராணத்தில் தான்ப்பா சாப்பிட்டு வந்தேன்னு. இல்லையா? ஏன்னா உன் மனசில் ராகு காலத்தில் நம்ம செய்தால் இது ஏதாவது ஆயிடும் நினச்சிட்டீன்னா செய்யாது. நல்ல காலத்திலே செய், பகல் காலத்திலே செய், ராகு காலத்திலேயே செய்கிற. ஆனால் எதுவும் இல்லையா, கடவுளை விட எந்த காலமும் உயர்ந்தது இல்லையா நினச்சா செய்துடு. ஏன்னா நான் எந்த காலத்தையும் நம்புறதில்லை கடவுளை தவிர. ஏன்னா கடவுளை விட உயர்ந்தவன் வேறு எதுவும் எனக்கு தெரியல. அதனால் நான் எல்லா காலத்திலையும் எல்லா என்னால் முடிஞ்ச செயல்கள் செய்வேன். ஆனால் நான் செய்கிறேன் எல்லாரும் செய்யுங்கன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு அந்த தைரியம் இருந்தால் செய்யுங்க, பயம் இருந்தால் விட்டுடுங்க.
ஆன்மாவு சொல்கிறோம், அப்புறம் எதுக்கு இறந்தவர்களுக்கு ஈம சடங்குகள்லாம் செய்கிறாங்கல்ல, அது ஏன் சுவாமி?
சரி, ஆமாம், உடலுக்கு செய்கிறது. எது இறந்தது? எது இறந்தது?
உடல்.
உடல் தானே இறந்தது.
ம்.
இறந்தவனுக்கு தானே செய்கிறான். இது எல்லா மதத்திலையும் செய்கிறான், ஒரு மதத்தில் செய்யலை. கிறிஸ்டினில் நாற்பது நாள், முஸ்லீமில் நாற்பது நாள், இந்துக்கள்லையும் உண்டு. இவனாவது இருக்கிறான்னு நம்பிக்கை இருக்குது அவனுக்கு. பிறக்க போ செத்தவன் பிறக்கத்தில்லைன்னு நம்பிக்கை வச்சுக்கின்னு செய்துன்னுக்கிறான். அப்போது செய்ததெல்லாம் எதுக்காகன்னா வாழ்ந்த உடலுக்கு செய்கிறானே தவிர உள்ளே இருந்த ஆன்மாக்கு யாரும் செய்ய முடியாது இல்லையா? அதனால் ஈமை கடன்கள் செய்கிறாங்க.
மாமிசம் விற்கும் கடையில் ஒருவன் ஆடு வெட்டுகிறான், அது அவன் செய்யும் பாவமா அல்லது ஆடு முன் செய்த கர்ம வினையா?
சரி, ஆடும் ஒரு சிவகங்கைன்னு நினைக்கிறேன், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ஒரு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். சாமி மாமிசம் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க, கிராமத்தில் ஆடு கோழி வளர்க்குறாங்க, அப்போ அது எப்படி சாமின்னா? உன்னை தானேயா நான் சாப்பிட வேணான்னு சொன்னேன், கசாப்பு கடைக்காரனை வெட்ட வேணான்னு நான் சொன்னேன்னு. ஏன்னா அது அவனுடைய தொழில். அவன் எல்லாரும் ஊரில் சாப்பிடாம இருக்க மாட்டான் இல்லையா? நீ கடவுளை தேடுறோம், நீ ஒழுக்கமாக இருந்துக்கோ, ஊரை பற்றி யோசிக்காத, உன்னை மாதிரியே ஊர் இருக்காது. அதனால் ஆடு வளருது கோழி வளருது, அது அவன் கசாப்பு கடைக்காரன் வேலை. நீ போய் கறி வாங்கினேன்னா உனக்கு பாவம் இல்லை, ஆனால் வெட்டினவனுக்கு பாவம் தானே. ஆனால் வெட்டினவனுக்கே பாவம் இல்லை. ஏன்னா பாவம்னு அவனுக்கு தெரியாத வெட்டும் போது அது பாவம் இல்லை. பாவம்னு தெரிஞ்சு வெட்டினா பாவம். இந்த பாவமும் புண்ணியமும் எங்கே இருக்குதுன்னா மனசில் இருக்குது சாமி.
இன்னொரு ஒரு சீடர் கேட்டாங்க, அவங்களுக்கு என்னமோ மிகுந்த எனக்கு இது மட்டும்தான் சந்தேகம், இது மட்டும்தான் சந்தேகம்னு. இதை கேட்டால் என்னைய சாமி அடித்தாலும் அடிப்பார் அப்படின்னு சொன்னேன். அணிலுக்கு எதுக்கு மூணு கோடு இருக்குன்னு கேட்டாங்க.
ஆ
அணிலுக்கு முதுகில் மூணு கோடு ஏன் இருக்குன்னு சாமிகிட்ட கேட்டு சொல்லுங்க.
ராமர் போட்டாருன்னு சொல்லு.
ஆமாம் சாமி, இந்த குரங்கெல்லாம் ராமாயணம் பாலம் போடும்போது ராமேஸ்வரத்தில் குரங்கெல்லாம் கல் தூக்கின்னு போய் போட்டுன்னு இருந்தது. இந்த அணில் சின்ன சின்ன கல்லை உருட்டிக்கின்னு போச்சு. ராமர் பார்த்து அப்படியே தடவுனாரு, மூணு கோடு உந்ததுன்னு சொல்லு.
சாமி, இந்த மகாபாரத போரை பற்றி ஏற்கனவே சொன்னீங்க.
சொல்லு சாமி. ஆ
கர்ணன் வந்து உயிர் போகாமல் அவரை காத்திருந்தது அவர் செய்த தர்மம், அதனால் அவர் உயிர் பிரியவில்லை. அதுக்கப்புறம் கண்ணன் வந்து அந்த தர்மத்தை எல்லாம் யாசகம் செய்தார், அதற்கப்புறம் உயிர் போச்சு அப்படின்னு சொல்கிறோம்.
சரி. ஆ ஆமாம் ஆமாம்.
புண்ணியத்தையே கொடுக்கறது பெரிய புண்ணியம் இல்லையா? அது எப்படி புண்ணியம் போயிருக்க முடியும்?
எங்கே போச்சு? யாருக்கிட்ட கொடு?
கர்ணன் வந்து கொடுக்குறாருன்னு சொல்கிறோம், அப்போ எப்படி புண்ணியம்?
ஆமாம்,
அது அந்த புண்ணியத்தை கொடுக்கறதும் புண்ணியம் தானே.
புண்ணியந்தான்.
அப்புறம் புண்ணியம் போகலை தானே, அப்புறம் உயிர் எதுக்கு போகுது?
எங்கே போச்சு? எங்கே போச்சு? எங்கே போச்சு? இதை தான் எதை படித்தாலும் சரியாக படிக்கணும், எதை பார்த்தாலும் சரியாக பார்க்கணுன்றது. புண்ணியத்தை வாங்கணும் பூமியில் இருக்கிறான் கண்ணன், புண்ணியத்தை கொடுத்தவன் சொர்க்கத்தில் இருக்கிறான் கர்ணன்.
ஆமாம்.
அப்போது இவன் புண்ணியத்தையே தானமாக கொடுத்ததால கடவுளே போக முடியாத இடத்துல கர்ணன் போய் நின்னான். கடவுள் கூடவே இருந்த பஞ்ச பாண்டவர்கள் போக முடியாத இடத்துல கர்ணன் போய் நின்னான். அப்போது தர்மத்தையே புண்ணியத்தையே தானமாக கொடுத்ததால கடவுளோட சிறப்பு வாழ்ந்தவன் அவன்.
இப்போ நம்ம வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புண்ணியத்தை கொடுக்கவே முடியாது.
ஆ யார் சொன்னது?
புண்ணியத்தை கொடுக்கறது வந்து அது இன்னும் புண்ணியம் தங்கி தானே இருக்கு
யாருக்கு எங்கே தங்கியிருக்கோம்?
கர்ணன்ட்ட.
எப்படி தங்கியிருக்கோம்? எப்படி தங்கியிருக்கோம்? இப்போ இங்கே என்ன சொல்லின்னுக்கிறேன்?
ஆ.
பாவம் புண்ணியம் ரெண்டையும் இந்த பூலோகத்தில் சம்பாதிக்கிறது. இந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் இங்கே விட்டுட்டு போகணும். பாவத்தை சம்பாதிச்சாலும் இங்கே பிறந்துக்கினே இருப்ப, அந்த பாவத்தை தீக்கிறதுக்காக. புண்ணியத்தை சம்பாதிச்சினாலும் அந்த புண்ணிய பலனை தீக்கிறதுக்காக இங்கே பிறந்துக்கினே இருப்ப. அப்போது இந்த புண்ணியமும் இல்லை, உங்ககிட்ட பாவமும் இல்லை. அப்போ நீ எங்கே போவ? கடவுள்கிட்ட போயிடுவ. அப்போது கண்ணன்கிட்ட பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை, கர்ணன்கிட்ட சொர்க்கத்தில் நின்னான். அதுவும் கண்ணனை வரவேற்கிறான் கர்ணன். அதுதான் கர்ணனுடைய சிறப்பு. அதனால் மகாபாரதத்தில் மகா வில்லாளி மகா வீரர்கள் அப்படின்னு புராணம் சொல்லுது. அர்ஜுனனை வில்லாளன்ட்டு. அர்ஜுனெல்லாம் வில்லாளன் இல்லை. அர்ஜுனனை பல முறை கண்ணன் காப்பாற்றப்படுறான். ஆனால் கர்ணனை எவனாவது காப்பாற்றுறது உண்டா? மகாபாரத கதையில் சொல்லுங்க பார்க்கலாம். நாகாஸ்திரம் கர்ணன் விடுறான் அர்ஜுனனை கொல்றதுக்கு.
அர்ஜுனன் வில்லாளன்னு வச்சுக்கோ, அப்படியே நின்றுந்தான்னா அவன் தலை புட்டுக்குன்னு கர்ணனுடைய காலில் விழுந்திருக்கும். ஆனால் அர் கர்ணன் என்ன பண்ணான், தேரில் இருந்ததால் அர்ஜுனன் சொல்கிறான், சாமி என்ன சாமி இப்படி வருது, என் தலை காலி ஆகிடும் பொழுதுதானே, நீ பயப்படாத நின்றுக்கு நேர்றான்னா. நாகாசுரம் வரும்போது பூமியில் சொருவிட்டான் தேர் எடுத்துன்னு போய் கண்ணை அழுத்தி. அதனால் தலையில் இந்த கிரீடத்தை எடுத்துன்னு போயிடுச்சு அது, இல்லையா? ஆனால் கண்ணனை கர்ணனை எவனாவது காப்பாற்றணும் உண்டா? அப்போது வீரன் சொன்னால் முதல் வீரன் பீஷ்மன், ரெண்டாவது வீரன் கர்ணன், மூணாவது வீரன் துரோணன். ஆனால் துரோணன் கூட துரோணர் கூட வஞ்சகன் இல்லையா? வஞ்சகன் தானே. ஏன்னா அந்த ஏகலைவன் பீஷ்மனுடைய சிலையை செய்து வச்சு அவனுடைய வில்வித்தையை சிறந்து நிற்கிறான். ஆனால் பீஷ்மர் சொல்லிக் கொடுக்கல. அவன் ஒரு அம்பு விடுறான். பீஷ்மர் நூறு பேர் நூற்றி அஞ்சு பேரை கூப்பிட்டுன்னு காட்டுக்கு போகிறார் கலை சொல்லி கொடுக்கறதுக்கு. அஞ்சு பேர் பஞ்சபாண்டவர், நூறு பேர் கௌரவர். இந்த நூற்றி அஞ்சு பேரை கூப்பிட்டுன்னு போகும்போது அந்த எடை ஏ ஏகலைவன் விடுற அம்பு ஏழு மரத்தை தொலைச்சிக்கின்னு போகுது. பீஷ்மன் பயந்து போயிடுறான். துரோணர், யாரா இப்படிப்பட்ட ஒரு வீரன் அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு நீ என்ன பண்ணியிருக்கணும்? சந்தோஷப்பட்டிருக்கணும் இல்லை? ஆ, நம்ம கற்றுக் கொடுக்காது இப்படி ஒரு வீரனாடா, வாடா நீ என் கூட நீ இருக்கணும் இல்லை? அவன் தானே மனுஷன். இந்த ஆள் என்ன பண்ண, கூப்பிட்டு கட்டவரில் கட் பண்ணிக்கினான் இல்லையா? அதனால் ஏகலைவனால் சண்டை போட முடியாமல் போயிடுச்சு. அவ்வளோ பெரிய வீரனாக இருந்துக்கிடும். பீஷ்மர் இறந்து இருக்கிறப்போ ஏகலைவன் சொல்கிறான், என் குரு என்னுடைய கட்டவரில் காக்கலன்னா நான் அர்ஜுனை கொன்று இருப்பேன், என் குருவை காப்பாற்றி இருப்பேன்றான். அவன் தானே வீரன். அப்புறம் அர்ஜுன் எங்கே வீரன்? சும்மா புராணம் சொல்லிக்கின்னு இருக்குது. உண்மையை சிந்திச்சு பாருங்க, அதனுடைய பொருள் தெரியும்.
மாதா பிதா குரு மூவராலையும் கர்ணன் கைவிடப்பட்டதா பார்க்குறோம். இந்த நிலை வந்து ஏன் சுவாமி, எதனால்?
ஆ
கர்ணனை வந்து மாதா பிதா குரு மூணு பேருமே கைவிட்டுட்டாங்க.
ஆமாம்,
அந்த நிலை ஏன்? இதை பற்றி சொல்லுங்க சாமி.
கர்ணனுடைய பிதா சூரியன், கர்ணனுடைய மாதா குந்தி. ஆனால் கர்ணனை வந்து எப்போவுமே சூரிய பகவான் விட்டு கொடுக்கவே இல்லை. ஒவ்வொரு ஆபத்துலையும் வந்து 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 சொல்கிறான். இந்திரன் வரான், குண்டலி கவ கவசத்தை கேட்க வரான், கொடுக்காத அவன் புள்ளிய காப்பாற்றுறதுக்கு வரான் அப்படின்னு சூரிய பகவான் சொல்லியிருந்தாங்கிறார். அதனால் பிதா கைவிடவே இல்லை, கடைசி வரைக்கும் கைவிடவே இல்லை. ஆனால் குரு கைவிட்டான், பரசுராமர்.
கர்ணனுக்கு குரு யார்? பரசுராமர் கை விட்டார். ஆனால் தாய் கை விட்டுட்டா. ஏன் கை விட்டா? முறை தவறி குழந்தை பெற்றுட்டான். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணு கர்ப்பமாகி குழந்தை பிறந்துட்டா அவள் எப்படி வச்சு என்னை காப்பாற்ற முடியும் உலகத்தில்? அப்போ உலகத்துக்கே தெரியும். நான் ஏற்கனவே சொன்னேன், ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்ட்டு சொன்னேன்ல. அது மாதிரி ஒரே ராத்திரியில் குழந்தை பிறந்து போச்சு குந்திக்கு. இப்போ அந்த குழந்தைய எத்தனை கல்யாணம் ஆகாத பொண்ணுக்கு என்ன சொல்லுவா? அதனால் ஆற்றுல ஒரு பொட்டியில் வச்சு இந்த புடவையெல்லாம் வச்சு ஆற்றுல விட்டுட்டான். அப்போ தேரோட்டியும் துரியோதனுடைய அப்பனும் ரெண்டு பேரும் போகும்போது அப்போ சொல்கிறான், ஏன்னா இவன் ஏழை தேரோட்டி, துரியோதனுடைய அப்பன் அரசன், அதனால் சொல்கிறான் இந்த பெட்டி நல்லா இருக்குது, இந்த பெட்டி எனக்குடான்றான். அவன் தேரோட்டி என்ன சொல்கிறான், பெட்டிக்குள்ளே பணம் இருக்குன்னு பண்ணணும், பெட்டிக்குள்ளே இருக்குது எனக்குன்னா. அதனால் பெட்டியை திறந்தா குழந்தை இருந்தது. குழந்தைய அவன் தூக்கி போட்டான், பொட்டி இவன் தூக்கி போட்டான். அதே மாதிரி குரு கிட்ட கலை கற்றுக்கிறான். அங்கே போய் கெடுத்தது யாரு? கண்ணன் கெடுத்தான். கண்ணன் போய் கர்ணனுடைய தொடையில் வண்டா தொலைக்கலன்னு சொன்னால் பீஷ்மர் சபிக்க போகிறதே இல்லை, இவர் பரசுராமர் தொலைச்சி, நீ பிராமணனா இருந்தீன்னா இந்த வழியை நீ தாங்க முடியாது, நீ ஒரு சத்திரிய, அதனால தான் இந்த வழியை தாண்டியன்னா குரு பத்துங்கிறார். இது தொலை போட்டுட்டு ரத்தம் பாயுது. ஆனால் சீடனுடைய கருணை பாரு, காலே போனாலும் குரு தூக்கம் கலையக்கூடாதுன்னு தாங்கிக்கு நிற்கிறான். ஆனால் குரு என்ன பண்ணுறாரு, இவ்வளோ வலியை தாங்கின்னு ஒரு பிராமணனால் இருக்க முடியாது, ஒரு சத்திரியனால் தான் இருக்க முடியும். நீ சத்திரியன் சண்டை போடும்போது உனக்கு இந்த கலை பயன் தராதுன்னு சபிச்சிட்றான் இல்லையா? அங்கே கெடுத்தது யாரு? கண்ணன். இங்கே கொன்னது யாரு? கண்ணன். அதனால் சொல்லிட்டான், கொலையும் அவன் தான் செய்கிறான் அப்படின்னு அதையும் சொல்லி போட்டான்.
ஐயா வணக்கம் ஐயா.
ம் சொல்லுப்பா.
நான் வந்து நான் உயிரோடு இருக்கும்போது என்னை வந்து நான் வணங்கலாமா ஐயா?
ஆ
நான் உயிரோடு இருக்கிற போது நான் என்னை வணங்கலாமா ஐயா?
நீ தான் உன்னை தான் நீ வணங்கணும், உன்னை தான் வணங்கிங்கன்னு இருக்கிற.
ம். பால் மட்டும் சந்தன குங்குமத்தில் வந்து நம்ம குளிக்கலாமா ஐயா?
ஆ குளிக்கலாமே, வசதிக்கு ஏற்ற மாதிரி குளிக்கலாம். சந்தனம் வாங்க துட்டு இருந்ததுன்னா குளிக்கலாம், பால் வாங்க துட்டு இருந்தால் குளிக்கலாம். ரெண்டும் இல்லாதவன் ஏரியில் வந்து பரலணும். சொல்லு,
எனக்கு வாழவே பிடிக்க மாட்டேங்குது ஐயா.
செத்து போயிடு. வாழ பிடிக்காதவன் இங்கே எதுக்கு வந்த?
கஷ்டம் ஐயா.
ஐயையோ, உனக்கு மட்டும் கஷ்டங்குது, உலகம் ஃபுல்லாக கஷ்டங்குது. மிலிட்ரியில் இருக்கிறான் அவனுக்கு இல்லையா கஷ்டம்?
ஆ. அம்மா இறந்துட்டாங்க.
ஆடா அம்மா இறப்பாங்க தான், அம்மானா இறப்பாங்க. எனக்கு கூட அம்மா இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாரு. எனக்கு பத்து வயசுல அப்பா இறந்துட்டாரு. மிலிட்ரியில் உட்காந்துங்கிறான் அவனுக்கு கஷ்டம் இல்லையா? பனியில் செத்து போய் நிற்கிறான் தெரியுமா? என்னமோ சம்பாரிச்சு சாப்பிட வேலை வெட்டி செய்ய மாட்டேன் போலுக்குது, அதனால கஷ்டங்குது. உடலை உழைக்க கற்றுக்க கஷ்டம் போயிடும்.
ஐயா பதினோரு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் ஐயா.
ஐயா கஷ்டப்படுறதுக்கு தான்ப்பா பிறந்த நீ.
ஆ.
கஷ்டப்பட்டாதான் சோறு வரும், பின் சும்மா வரும்.
யாரா ஏமாறாமல் இருக்கிறதுக்கு வழி சொல்லுங்கள்.
நீ ஏன் ஏமாறுற? இன்னொருத்தனை ஏமாத்தாத இரு. நீ நீ ஏமாத்தாத, நீ உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க.
நான் யாரையும் ஏமாற்றலையே. ம் சரி.
உழைச்சி சாப்பிட எண்ணத்தை உருவாக்கி.
உடல் எடுக்கும் மௌனம் என்றால் என்ன? மனம் எடுக்கும் மௌனம் என்றால் என்ன? உயிர் எடுக்கும் மௌனம் என்றால் என்ன?
மொத்தத்தில் மௌனம்னா என்னன்னு கேட்குறீங்க. உடலுக்கு மௌனம் எதுனா வாயை மூடின்னு இருக்கிறது. நான் பேச மாட்டேன், இன்னைக்கு ஃபுல்லாக விரதம், ஆனால் எல்லா வேலையும் செய்வேன். இந்த மௌனம் எதுக்கு உதவும்னா, நான் யாருக்கிட்டையும் வாய் குட்டி வாங்கி வைக்காமல் இருக்கிறது உதவும். ஆனால் அதனால் ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா அதனால் பயன் இல்லை. எது மௌனமாகணும்? வாய் மூடி மௌனமாக இருக்கிறது அதுக்கு பேர் மௌனம் இல்லை. மனமும் செயலற்ற நிலையில் போகணும், அதுக்கு பேர் தான் மௌனம். புரியுதுங்களா? இந்த உடல் அளவில் நம்ம அதான் அடிப்பப்போ சொல்லுவோம். நம்ம கேமராமேன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேசவே மாட்டார். எங்கன்னா போய் பார்த்தோன்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் போனால் அவர் வந்து வீடியோ எடுத்துன்னு எப்படி சாமி இருக்கிறேன்னா அப்படின்னு. ஏன் சாமி பேச மாட்டீங்களா? அப்புறம் எழுதி கேட்டேன், மௌனத்தில் இருக்கிறான். மௌனத்தில் இருக்கிறியா? நம்ம பேசாமல் இருக்கிறோம்ல, எல்லா வேலையும் செய்வார், ஆனால் வாயை மூடி நிற்பார். ஆனால் அவர் நினச்சிங்கிறாரு அதுக்கு பேர் மௌனம் அப்படின்னு. வாயை மூடிட்டு இருக்கிறது மௌனம் இல்லை, மனம் சிந்தனை இல்லாமல் நிற்கிறது தான் மௌனம். புரியுதுங்களா? அந்த மௌனத்தை கொடுக்கறதுக்கு இந்த உலகத்தில் இந்த ஆசிரமத்தை தவிர்த்து வேறு ஆசிரமம் கிடையாது. இந்த ஆசிரமம் ஒன்று தான் அந்த மௌன பாடத்தையே கொடுக்குது. ஏன்னா முதல் முதல்ல இந்த உலகத்துக்கே பாடம் கொடுத்தது யார் அப்படின்னா இறைவனானே முருகன் தான் பாடம் கொடுத்தான். இந்த மௌன பாடமே சிவன்கிட்ட இருந்து கூட வரல, அதே முருகன் கிட்ட இருந்து தான் இந்த மௌன பாடமே வந்தது. சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே. சும்மா இருன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் சும்மா இருக்கிறதுல நான் படுற பாடு அப்படின்றாரு. யாரே? அருணகிரிநாதர். அவருக்கு கொடுத்தது மௌனம். அந்த பாடம் வாங்கி அவரோட மௌனத்தில் நின்னார். எத்தனை வருஷம்? பன்னெண்டு வருஷம். அதே மாதிரி இங்கேயும் பாடம் கொடுக்குறோம், அதே மௌனம்தான். அந்த பாடத்தை பன்னெண்டு வருஷம் பண்ணால் நீயும் அருணகிரி ஆகலாம், நானும் அருணகிரி ஆகலாம். அந்த பாடம் வாங்கினா எல்லாரும் என்ன எத்தனை வருஷம் ஆகணும்னா பன்னெண்டு வருஷம் ஆகணும். முருகன் உபதேசம் கொடுத்தே பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா காத்திருக்க கற்றுக்கணும். எதில் வேணால் அவசரப்படலாம், இதில் அவசரப்பட முடியாது. அப்படி ஒரு பாடம் தான் மௌன பாடம். புரியுதுங்களா? ஆடுறதுக்குன்னே ஒரு பொருளை கொடுத்துட்டு ஆடாமல் பார்த்துக்கப்பா, இந்த மருந்து கொடுத்துட்டு மருந்து சாப்பிடும்போது குரங்கு நினைக்காதப்பா அப்படின்னா அவன் மன மருந்தை குடிக்கும் போதெல்லாம் குரங்கு நினைக்கும். அந்த மாதிரி உள்ளே நீ ஆடுறதுக்குன்னு ஒரு பொருளை கொடுத்துட்டு ஆடாமல் பார்த்துக்கணும், அது எப்படி பார்க்கும்? ஆடிக்கினே தான் இருக்கும். ஆனால் அதை ஆடாமல் நிறுத்தத்துக்கு ஒரு பாடம் கொடுக்கறதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். அது அருணகிரிநாதருக்கு முருகருக்கு அப்புறம் அந்த பாடத்தை கொடுக்கறது நம்ம ஐயா தான்.
ஏன்னா அவருக்கே அப்படி ஒரு பாடம் கொடுக்கல. அவர் கொடுத்தது மூணே பாடம் தான். அப்போ இவர் யார் தான் கொடுத்ததுன்னா, அன்றைக்கி அருணகிரிநாதர் கொடுத்த அதே முருகப்பெருமான் தான் இவர்கிட்ட கொடுத்து இதாண்டா மௌன பாடம்னு அவர் உணர்த்திருக்கார். இல்லாட்டி இப்படி ஒரு பாடம் நமக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அப்படி வாய்ப்பு இருந்தால் எவ்வளோ ஆசிரமங்குது, மௌன பாடம் இன்னை வரைக்கும் யாரும் கொடுக்கல. அந்த மௌனத்தில் நிற்க மனசை நிற்க வைக்கிறதுக்கு யாரும் பாடம் கொடுக்கல. உடலை தூங்க வைக்கிறதுக்கு பாடங்குது, மனசை சிந்திக்க விடாமல் தூங்க வைக்கிறதுக்கு இந்த உலகத்தில் பாடமே இல்லை சாமி. அது இந்த பிரம்மசூத்திர ஆசிரமத்தில் மட்டும்தான் நடக்குது. அதனால் பாடம் வாங்கணுங்க. உங்களுக்கு கிடைச்சது யார்கிட்ட இருந்து வந்ததுன்னா ஐயா கிட்ட வந்துச்சுன்னு இலக்காரமா நினச்சிடாதீங்க. முருகன் ஐயா கிட்ட கொடுத்து ஐயா உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. அப்போ எங்கேருந்து வந்தது? எல்லாத்தையும் படித்த பரம்பொருள்கிட்ட இருந்து உங்ககிட்ட வந்துக்குது. அப்போ நீங்கள் எப்படி நிற்கணும் அந்த இடத்துலன்னா, பன்னெண்டு வருஷம் அந்த மௌனத்தில் நிற்கணும். அந்த பாடம் வாங்கிட்டு மௌனத்தில் நிற்கிறாங்க. பாடம் பண்ணுறதுக்கான வில வழியை சொல்லிட்டோம். இதை எப்படி பண்ணலான்றது பாடம் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் பயிற்சி பண்ணதுக்கப்புறம் அதுக்கான விளக்கத்தை அப்புறம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நின்று பழகினீங்கன்னா ஆடா ஆட ஆடிக்கிட்டே இருக்கிற அந்த மனம் எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஒன்றும் இல்லாமல் நிற்கும். அந்த ஒன்றும் இல்லாத நிற்கும்போது ஒரு சுகம் இருக்குது. அந்த சுகத்தை உணர்ந்தால் உங்களால் அந்த இடத்துல இருந்து வெளியவே வர முடியாது. அந்த சுகத்தை எல்லாரும் அடைஞ்சிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதுதான் மௌனமா.
ஏகாந்த நிலை, பரவச நிலை, ஆனந்த நிலை எப்படின்னா என்னங்க சாமி?
என்ன நிலை?
ஏகாந்த நிலை, பரவச நிலை, ஆனந்த நிலை என்றால் என்ன?
ஏகாந்த நாடு நாடு ஏகாந்தத்தை நாடு. யார் சொன்னதுன்னா ஔவையார் சொல்லிக்கிறாங்க. நீ கூட்டத்தில் இருந்தால் கௌரவமாக இருக்கும், எதுக்குன்னா உலகத்துக்கு கௌரவமாக இருக்கும். அப்புறம் அதே கூட்டம் உன்னை தூக்கி ரோட்டில் போட்டுரும்.
ம்.
அப்போ நீ கூட்டத்தில் இருந்தாலும் தனித்திரு, வள்ளலார் சொன்னார் தனித்திரு, பசித்திரு, விழித்திரு அப்படின்னு ஏன் சொன்னாருன்னா, அந்த ஏகாந்தன்றது உனக்கு எப்பவுமே வேணும். இப்போ மைக்கில் உட்காந்து பேசிக்கிறான், இதே மாதிரி நான் இன்னும் இருபத்தொம்போது நாள் அப்படியே பேசுமானா அப்படிலாம் பேச மாட்டேன். மூணு வாய் மூணு மாதிரி தான் இருக்கும். அப்போ எங்கே பேசணுமோ அங்கே பேசிட்டு மற்ற நாளில் மௌனத்தில் தான் இருக்க போகிறோம். இதே மாதிரி பேச போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது நாம் எப்போவுமே எங்கே இருக்கணும்னா ஏகாந்தத்தில் முதல்ல இருந்து பழகணும். கூட்டத்தில் கூட்டி மாநாடு போட்டுன்னு இருந்தால் தான் யாருன்றது எனக்கு தெரியாது. அப்போ அந்த அறிவு வரணும்னா நான் முதல்ல கூட்டத்திலேருந்து விடு விடுதலையாகி ஏகாந்தத்தில் முதல்ல இருக்க படைக்கணும். ஏகாந்தம்னா தனிமை. தனிமையில் இருந்து பழகுனா அடுத்த நிலை என்ன வரும்?
பரவச பரவச நிலை.
பரவச நிலை. இந்த உலகத்தில் இருந்து உலகத்தில் உலவாகி இப்போ அவர் கூட போனால் நான் பரவசமாக இருக்கிறேன்னு யாராவது சொல்லிக்கிறாங்களா? யாரும் சொன்னதில்லை. தனிமையில் இருக்கிற ஒருத்தன் தான் பரவசத்தை பற்றியே சொல்லுவான்.
அப்போது முதல்ல ஏகாந்தத்தில் இருக்கணும். ஏகாந்தத்தில் இருந்து அதை நான் உணர ஆரம்பித்தா என் நிலை எப்படி இருக்குன்னா பரவச நிலை இருக்கும். அங்கே சோகத்துக்கு வேலையே கிடையாது. எப்பவுமே நான் எப்படி இருப்பேன்? துரு துரு துருன்னு இருப்பேன். சாப்பாடே இல்லைனாலும் பத்து இடம் போய் வர முடியாது, எப்பவுமே தெம்பாக இருப்பேன். அது பரவச நிலை. அந்த பரவச நிலை இருந்தால் அடுத்த நிலை எங்கே போய் நிற்கும்?
ஆனந்த நிலை.
ஆனந்த நிலை. இது எங்கே யார்கிட்ட இருக்கும்? உலகத்தில் சந்தோஷம் வரும், துக்கம் வரும். ஆனால் ஆனந்தம்னு ஒன்று வந்துட்டால் அந்த அந்த மனுஷனுக்கு துக்கன்றதே இருக்காது. ஏனால் ஆனந்தம்னு ஒன்று யார்கிட்ட இருக்கணும்னா இறைவன்கிட்ட மட்டும்தான் ஆனந்தம் இருக்கும். இறைவன்கிட்ட இன்பம் இல்லை, ஆனந்தம் இருக்குது. அதனால தான் ஐயாவோட நிலையம் என்ன நிலை சொல்லியிருக்கிறோம் நம்ம? சத் சித் ஆனந்த நிலை. அப்போ ஆனந்தம்னா யார்கிட்ட இருக்கும்? இறைவன்கிட்டையும் குருமார்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை உனக்கிட்ட வந்தால் அது பூரணத்துவம் அடைஞ்ச ஒரு நிலை வரும்போது தான் அந்த ஆனந்த நிலை வரும். அது வந்துட்டால் அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில் துன்பமே இல்லைம்மா.